யூடியூப் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் யூடியூப் எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணுறது, அடுத்தடுத்த லெவலில் எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு விஷயம், இது வந்து அக்கா சேனல், சரிங்களா? அவங்க வில்லேஜ் பிளாக், சரிங்களா? வில்லேஜ் ரிலேட்டடான விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ரிப்போர்ட்ஸ் வந்து நான் லாஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட் டேட்ஸ் எப்படி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன், இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே இங்கே இருக்குது பார்த்தீங்களா டிராஃபிக் சோர்ஸ், இது வந்து அனலிட்டிக்கில் போய்க்கணும். அனலிட்டிக் போன உடனே உங்களுக்கு வந்து டிராஃபிக் சோர்ஸ் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். எப்படி வர்றாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்துடலாம். யூடியூப் சர்ச், சரிங்களா? அதாவது வந்து யாரெல்லாம் சர்ச் பண்ணுறாங்களோ, கீவேர்டை சர்ச் பண்ணி பார்க்குறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு பேர் வந்து சர்ச் பண்ணதுனால என்னோட ஆட் வந்து, அதாவது என்னோட வீடியோ வந்து அங்கே போயிருக்கு, சரிங்களா? ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தவங்க, வியூ பண்ணி பார்த்தவங்க வந்து எட்நூற்றி அஞ்சு பேர், சரிங்களா? அடுத்தது சஜஸ்டு வீடியோ. சஜஸ்டு வீடியோ அப்படிங்கிறது என்னென்னா, இன்னொரு வீடியோ ஓடும்போது நம்மளுக்கு கீழே சஜஷனாவோ சைடு சஜஷனாவோ வர்றதுக்கு பேர் தான் இது. ஸோ எக்ஸாம்பிள் நான் இதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ எந்தெந்த வீடியோலெல்லாம் என்னோட சஜஷனாக போயிருக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோ ப்ளே ஆகும்போது ஒவ்வொரு வீடியோக்கு எவ்வளோ சஜஷன் வந்திருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் அனலிட்டிக், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.